Hi friends, so இன்னைக்கான நாள் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஏன்னா இது வந்துட்டு நமக்கான நாள். ஸோ என்ன அப்படின்னா இன்டர்நேஷ்னல் யூத் டே. அப்போ நமக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்கு இல்லையா? நமக்குன்னு ஒரு நாளை கொடுத்து அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸும் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் தராங்க அப்படின்னா நமக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் இருக்கும் இல்லையா? ஸோ சுவாமி விவேகானந்தா என்ன சொல்றாரு அப்படின்னா, இளைஞர்கள் தான் நாட்டின் எதிர்காலம், அவர்களின் கைகளில் தான் நாடு உள்ளது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருக்கு இல்லையா? அதே மாதிரி நமக்கான ஸ்பேஸ், நமக்கான லைஃப், நம்மளுடைய ஜாலினஸ், ஹாப்பினஸ் எல்லாமே இங்கே இருக்கு. இந்த நாட்டோட முதுகெலும்பே யாரு அப்படின்னா இளைஞர்கள் தான். அவங்க வந்துட்டு எந்த அளவுக்கு எந்தூசியஸ்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கான எக்ஸ்பீரியன்சஸ் நமக்கு நிறைய கிடைக்கும். இந்த வேர்ல்டை மாத்துறதுக்கான சான்சஸ் எல்லாமே. சாக்ரடீஸ் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நான் இளைஞனாக இருந்தபோது எல்லாம் தெரியும் என நினைத்தேன், கொஞ்சம் வயதான போது கொஞ்சம்தான் தெரியும் என உணர்ந்தேன், முதிர்ச்சி அடைந்த போதுதான் தெரிந்தது எனக்கு எதுவும் தெரியாது என்று. ஸோ இது வந்துட்டு எவ்வளவோ நமக்கு உண்மையை சொல்லுது. எந்த அளவுக்குன்னா, இளம் ரத்தம் சூடறியாது பயம் அறியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது இதுல தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. இப்படி என்ன இந்த லைன் சொல்லுது அப்படின்னா, நமக்கு வந்துட்டு நம்மளுடைய டீனேஜ்ல எப்படி இருக்கும் அப்படின்னா, எல்லாமே எனக்கு தான் தெரியும், நான் பண்றது தான் கரெக்டு, யாரும் எனக்கு எந்த அட்வைஸும் பண்ண தேவையில்லை, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்ற ஒரு ஆணவன்றது நமக்குள்ள இருக்கும். Because நம்ம அந்த டைம்ல வந்துட்டு சொசைட்டியை பாக்குறோம், we have our freedom to enjoy everything. அதுவே வந்துட்டு கொஞ்சம் வருடங்கள் ஆன பிறகு ஒரு அப்பாவா ஆகும்போதோ இல்லை நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் ப்ரமோஷன்ஸ் எதாலையாவது வரும்போது தான் தெரியும் நம்ம அப்பா அம்மா நமக்காக எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அப்போ நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படின்றத ஒன்று உணர முடியும். அதே மாதிரி நமக்கு வயசானதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது இந்த உலகத்துல 1% கூட இல்லை அப்படின்ற நிஜம் நமக்கு தெரிய வரும். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில இளைஞர்களா இருக்கிற அந்த எந்தூசியம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஏஜ் தான் நமக்கு இருக்கிற பொக்கிஷம். ஏன் அப்படின்னா அந்த யூத் பீரியடை தாண்டி போயிட்டோம்னா we have நம்மளுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா குடும்பம் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ நம்ம இந்த இளைஞர்கள் அப்படின்ற இந்த பீரியட், யங் ஏஜ் பீரியடை நம்ம எந்த அளவுக்கு நம்மளுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேஃபா பண்ணிக்கணும். அதே மாதிரி ப்ரீ மெச்சூர்டு பிளானிங்லயும் பண்ணிக்கணும். நமக்கு ஏபிஜே அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு இல்லையா, என்ன சொன்னாரு? கனவு காணுங்கள் சின்ன வயசுல இருந்தே. அதாவது நிறைய பேர் என்ன பண்றீங்க, கனவு காணுங்கள்னா நான் இதாகணும் இதாகணும்னு சொல்லிட்டு அதை கனவு மாதிரி நினைச்சுக்கிட்டே இருக்கிறது இல்ல. அவர் சொன்னது என்ன அப்படின்னா, நம்மளுடைய லட்சியம் என்ன, நோக்கம் என்ன, அதை நம்ம என்ன பண்ணணும், எப்படியெல்லாம் பண்ணணுன்றதை யோசிச்சுக்கிட்டு சதா அதை பத்தியே நினைச்சு அதற்கான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு பேரு தான் அப்துல் கலாம் சார் சொன்னது. அது வெறும் நான் தூக்கத்துல இருந்தேன், நான் நினைச்சுக்கிட்டே இருந்தா போதும், அப்துல் கலாம் சார் சொல்லிட்டாரு கனவு காணுங்கள் ஒரு நாள் நினைவாகும் அப்படின்னு சொல்லிட்டாரு, அப்ப நான் கனவு மட்டும் கண்டா போதும், அதுக்கான எஃபர்ட்ஸ் போட தேவையில்லை அப்படின்றது மிக தவறான விஷயம். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கான முழு முயற்சி எடுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு 100 வயசு வரைக்கும் வச்சுக்கோங்களேன். இப்ப யாரும் அந்த அளவுக்கு இருக்க போறது இல்ல. எல்லாரோட ஏஜ் எப்படி இருக்குன்னா 60 இல்ல 70 அதோடய முடிஞ்சிடுற அளவுக்கு நம்மளுடைய நேச்சரை நம்ம மாத்தி வச்சிருக்கோம். அப்ப நம்மளுடைய ஏஜ்ல நமக்கு உடம்புல எவ்வளவு வரைக்கும் ஸ்ட்ரென்த் இருக்கோ அது வரைக்கும் தான் நம்ம கஷ்டப்பட முடியும். அந்த இளைஞர் காலத்திலயோ இல்ல நம்மளுடைய யங் ஏஜ்லயோ வந்துட்டு நம்ம நல்ல ஃபியூச்சருக்கான பேஸ்மெண்ட், வீட்டோட அடித்தளம் தான் வீட்டையே தாங்கி நிக்குது அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிற நம்ம யங் ஏஜை நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு ரைட் வேல ஃபியூச்சருக்கான பேஸ்மெண்ட்டா நம்ம மாத்திக்கிறோமோ அதுலதான் நம்மளுடைய வாழ்க்கையே இருக்குது. அப்ப நம்மளுடைய இந்த இளைஞர்கள் காலம், இளைநிலை காலம் அப்படின்றது என்னத அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் தரணும். ஒவ்வொரு செகண்டுக்கும் சரி, ஒவ்வொரு மினிட்ஸ்க்கும் சரி நம்ம ரொம்ப லாயலா இருக்கணும். எந்த அளவுக்கு எப்படி அப்படின்னா நம்ம செய்யற ஒர்க்கை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. எதுலையுமே அனாவசியமா உட்காந்துக்கிட்டு எதுலையுமே டைமை ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. நமக்கு எதெல்லாம் இருக்குதோ தேவையோ, நம்மளுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு, நம்ம ஃபியூச்சரை இப்பவே பில்டப் பண்ணிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் என்ன தேவையோ அதுக்கான பேஸ்மெண்ட்டை நம்ம இப்பவே கிரியேட் பண்ணிக்கிட்டே வரணும். அது சரிப்பா இப்ப சொல்றீங்க எப்பயுமே ஒர்க் பண்ணணும், எல்லாத்துலயுமே நம்ம கான்சென்ட்ரேட்டடா இருக்கணும்னு சொல்றீங்க, அப்ப நம்ம வந்துட்டு என்ஜாய்மெண்ட், இந்த லைஃபை ஜாலியா லீட் பண்றது இதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ அதுக்கும் நமக்கு வந்துட்டு டைம் இருக்கு, நம்ம வந்துட்டு அதையும் என்ஜாய் பண்ணலாம். நம்மளுடைய இந்த ஸ்வீட் மெமரிஸ் தான் வந்துட்டு நமக்கு வயசானதுக்கு அப்புறம் நம்ம கூடயே இருக்கும். இந்தளுடைய மெமரிஸை நம்ம எந்த அளவுக்கு கிரியேட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம அதையும் கிரியேட் பண்ணிக்கணும். ஜஸ்ட் வந்துட்டு ஒர்க்கு, பிஸி ஷெட்யூல், இந்த டைட் பீரியட்ல இல்லாம அதையும் நம்ம ஒரு சைடு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கான டெவலப்மெண்ட்ஸையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய மென்டல் ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறது இந்த யங்ஸ்டர் ஏஜ்ல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா டிப்ரெஷன். டிப்ரெஷனும் சரி, நம்மளுடைய ஆங்கர், எதுக்கு எடுத்தாலும் கோவம் வருது. இது ரெண்டையும் குறைக்கிறதுக்கு நமக்கு இருக்கிற சிறந்த வே என்ன அப்படின்னா Anapanasati Meditation அப்படின்றது. ஸோ நம்ம பண்ற Meditation வந்து என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளுடைய மனசுல இருக்கிற கோவத்தையும் அகம்பாவத்தையும் எல்லாத்தையும் அழிச்சு நமக்கான சரியான பாதையை காட்டும். இதுக்கு குட்டியா ஒரு கதை சொல்றேன். புத்தர் கிட்ட வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு சீடரா சேரத்துக்கு வந்தாராம். அவர் வந்துட்டு என்ன பண்ணாராம், தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருப்பாராம். ஒரு நிமிஷம் கூட கேப்பே கொடுக்க மாட்டாராம். புத்தர் கிட்ட நிறைய கேள்விகளை கேட்பாராம். ஆனா புத்தர் பதில் சொல்ற வரைக்கும் அவர் பொறுமையா இருக்க மாட்டாரு. புத்தர்கிட்ட என்ன கேட்பாராம், நான் ஏன் இப்படி இருக்கேன், என் வாழ்க்கை என்ன ஆகுறது, உங்ககிட்ட நான் என்னெல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியா கேட்டுக்கிட்டே போவாராம். ஆனா சென்டர்ல கேப் கொடுத்தா தானே புத்தர் பதில் சொல்ல முடியும். அதனால புத்தர் பார்த்தாராம், இவர் என்ன பண்றது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது புத்தருக்கு ஒரு ஆலோசனை வந்து அவர் அவர் சீடர்கிட்ட சொன்னாராம், அந்த புதுசா வந்த சீடர்கிட்ட, எனக்கு வந்துட்டு பக்கத்துல ஒரு குட்டை இருக்கு, அங்கிருந்து தெளிந்த நீரை எடுத்துட்டு வாங்க அப்படின்ட்டு. தெளிந்த நீரா, சரி எடுத்துட்டு வரேன் அப்படின்ட்டு போனாராம். அங்க போய் பார்த்தா குட்டை வந்துட்டு ரொம்ப அசுத்தமா இருக்குது, அதுல எப்படிடா நம்ம வந்துட்டு தெளிந்த நீரை எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்தாராம். அப்ப அவர் என்ன பண்ணாராம், அங்க பக்கத்துல இருக்கிற நீரெல்லாம் கீழே தேங்குற வரைக்கும் யாரும் அதை கலக்காம எதையுமே அதுக்குள்ள போடாம பொறுமையா ஒரு 2-3 மணி நேரம் உக்காந்துகிட்டு இருந்து மேல தெளிந்த நீர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி அப்புறம் அந்த தண்ணீரை எடுத்துட்டு வந்து புத்தர் கிட்ட கொடுத்தாராம். ஒரு சொம்பு தண்ணி எடுத்துட்டு வர உனக்கு இவ்வளவு நேரமா அப்படின்னு புத்தர் கேட்டாராம். அதுக்கு சொன்னாரு அந்த சீடரு, நீங்க வந்துட்டு தண்ணீர் கேட்கல புத்தரே, நீங்க என்ன கேட்டீங்கன்னா தெளிந்த நீர் கேட்டீங்க குருவே, அதனாலதான் இவ்வளவு தாமதமாச்சு. நான் உட்காந்து பொறுமையா அந்த தண்ணியில இருந்து மேல நல்லதா தெளிந்த நீர் வர்ற வரைக்கும் காத்திருந்து அதை நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். இதையே தான் நானும் உனக்கு சொல்றேன், உன்னோட மனசு அப்படின்றத வந்துட்டு அதை சஞ்சலப்படுத்தாம அமைதியா வச்சுட்டு இருக்கும் போது மட்டும்தான் உன்னால உனக்கு தேவையான விஷயங்களை எளிதாக எடுக்க முடியும். அதை குப்பை கூலமாக இல்லைன்னா வந்துட்டு குப்பை மேடாக நீ மாத்திக்கிட்டே போன அப்படின்னா உனக்கு தேவையான பொருள் இல்ல தேவையான பதில் அதுல இருந்து உன்னால எளிதாக எடுக்க முடியாது. அதனால்தான் வந்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்ம மனசை அமைதி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அதுக்கு அந்த சீடர் கேட்டாராம், அப்ப நான் எப்படி அமைதி பண்றது என் மனசை அப்படின்னா, உன்னுடைய மனசை நீ அமைதி பண்றதுக்கு ஒரே வழி உன் மூச்சின் மீது நீ வைக்கும் கவனம், அதை தான் தியானம் என்று சொல்வார்கள் அப்படின்னு சொன்னாராம். அப்ப நான் தியானம் பண்ணா என்னோட மனசு அமைதியாயிடுமா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு புத்தர் சொன்னாராம், தியானம் பண்ணா மனசு மட்டும் அமைதியாகாது, நீ எதற்காக வந்தாய், உன் லட்சியம் என்ன, உன் வாழ்க்கையின் நோக்கம் என்ன, பயணம் என்ன அப்படின்ற எல்லா உன்னுடைய 1008 கேள்விகளுக்கும் உனக்குள்ளேயே நீ பதில்களை தேட முடியும். அவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான் நமக்கு இருக்கிற ஒரே மந்திரம் மூச்சின் மீது கவனம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதுதான் வந்துட்டு அந்த சீடர் அதுக்கப்புறம் அவர் கடைபிடிக்க ஆரம்பிச்சாராம். அதை கடைபிடிச்சு அவரோட வாழ்க்கையில எத்தனை கேள்விகள் வெளியில பார்த்து பார்த்து கேட்டுக்கிட்டு இருந்த அவர் இப்ப என்ன ஆனாராம், ஒரு கேள்வி கூட கேட்க முடியலையாம். எதனால அப்படின்னா அவர் கேட்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கான பதில் வந்துட்டு அவர் மனசுல இருந்து வந்துருதான். அப்போ எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு இல்லையா இது. நமக்கு தேவையான கேள்விகளுக்கெல்லாம் நமக்குள்ளேயே பதில்கள் கிடைத்து விட்டால் நாம யாரையும் பார்த்து எதையும் கேட்க தேவையில்லை, நம்மளுடைய வாழ்க்கையை பத்தின பயமும் இருக்க தேவையில்லை. இதுதான் இன்னைக்கான மெசேஜ் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.